Hello friends, welcome to Thozha Thozhi. Summer வந்தாலே போதுங்க, நம்ம கடைகளில் விரும்பி குடிக்கிற இந்த fruit mixer வீட்டிலே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் சேர்க்காம ஹெல்த்தியாக, ஈஸியாக, டேஸ்டியாக எப்படி செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகலமான ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 4லேருந்து 5 கனிஞ்ச வாழைப்பழங்களை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துட்டு, இது கூடவே சீட்ஸ் எல்லாம் எடுத்த ஒரு 10 பேரிச்சம்பழங்களை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் அப்படியே சேர்த்து, இந்த மாதிரி வீட்டில் பொட்டேட்டோ ஸ்மாஷர் இல்லைனா மத்து இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா சப்பாத்தி கட்டை இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் மசிச்சுக்கலாம். fruit mixer செய்யும் போது பழங்களை நம்ம கூலாக அரைச்சி சேர்க்கறதை விட இந்த மாதிரி மசிச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடைகள்லையும் இந்த மாதிரி நல்லா மசிச்சு தான் செஞ்சு ரெடி பண்ணுவாங்க. இப்போ வாழைப்பழங்கள் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லா கனிஞ்ச பப்பாளி பழ துண்டுகளை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருந்த தர்பூசணி பழங்களையும் இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. பப்பாளி பழமும் தர்பூசணி பழமும் இதில் சேர்த்ததுனால இதுலேயே உங்களுக்கு நீங்கள் மசிக்கும் போது நல்லா உங்களுக்கு கலர் கிடைக்க ஆரம்பிச்சிரும். பொதுவாக வாட்டர் மெலனை நம்ம ஜூஸ் போடும்போதே நல்லா சிவப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி நீங்கள் மசிக்கும் போதே இந்த கலரில் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். ஆனால் கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா கலருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்குவாங்க. நம்ம தர்பூசணி சேர்த்ததுனால அது தேவைப்படாது. இப்போ ஓரளவுக்கு நல்லா மசிச்சதுக்கப்புறம் இது நல்லா கனிஞ்ச ஒரு கப் அளவுக்கு மாம்பழம், அப்புறம் ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ண அன்னாசி பழ துண்டுகள் சேர்த்துட்டு இதையும் நல்லா ஓரளவுக்கு மசிச்சுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த பழங்கள் வரைக்கும் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ண சப்போட்டா பழம், பொடி பொடியாக கட் பண்ண ஆப்பிள், கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, லாஸ்ட்டாக மாதுளை முத்துக்கள். இப்போ சேர்த்த இந்த பழங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப மசிக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க, லைட்டாக மசிச்சாலே போதுமானதாக இருக்கும். இப்போ 1-2 லைட்டாக மசிந்து வந்ததுக்கப்புறம் இதில் முக்கியமாக சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா நன்னாரி சிரப். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துக்கலாம். இந்த ஃப்ரூட் மிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பழங்களுடைய இனிப்பு சுவையும் நன்னாரி சிரப் வேறு சேர்த்துருக்கோம். இதனுடைய இனிப்புமே உங்களுக்கு சரியாக இருக்கும். சப்போஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ், அப்புறம் ஐஸ் வாட்டர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் உடனே பரிமாற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ், ஐஸ் வாட்டர்லாம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இதை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில் ஆனதுக்கப்புறம் மேற்கொண்டு ஐஸ் வாட்டர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கூட கலந்துக்கலாம் நீங்கள். இப்போ அவ்வளோதாங்க, fruit mixer ரெடி ஆயிடுச்சு. நம்ம செஞ்ச இந்த அளவானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 8 பேர் வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த ஃப்ரூட் மிக்சரை அப்படியே பரிமாறிக்கலாங்க. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு fruit mixer. ஆனால் கடைகளில் பார்த்தீங்கன்னா 1/4 கிளாஸ் பாதாம் பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் fruit mixer சேர்த்து தருவாங்க இல்லையா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கப் பால் எடுத்துகிட்டு நல்லா சில் பண்ணிவிட்டு அதில் எனி பாதாம் பவுடர் மிக்ஸ் நம்ம கடைகளில் கிடைக்கிது இல்லையா, நான் வந்து ஆச்சி பாதாம் மிக்ஸ் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்துட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு கிளாஸ் டம்ளரில் 1/4 கிளாஸ் அளவுக்கு வர மாதிரி பாதாம் பால் சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்சிருந்த ஃப்ரூட் மிக்சர்லாம் சேர்த்தோம் அப்படின்னா கடைகளில் குடிக்கிற மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சம்மருக்கு செம்ம டேஸ்ட்டாக fruit mixer நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலே இந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் இருக்கவங்களும் என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.